வணக்கம் நண்பர்களே. நாய் ஏன்பா கத்துது, பிஸ்கட் தீஞ்சு போச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நேத்தி புதுச்சேரியில போய் நம்ம தற்குறி வெற்றி கழகத்தின் தலைவர் தற்குறி விஜய் சம்பந்தமே இல்லாமல் ஒரு எம்எல்ஏவை பற்றி பேசினார். என்னடா இது திடீர்னு தமிழக வெற்றி கழகம், அதாவது தற்குறிகள் திடீரென்று ஒரு எம்எல்ஏக்கு ஆதரவா அதுவும் தற்குறி விஜய் பேசுறாரு, ஏன் பேசுறாரு அப்படின்னு ஒரு சந்தேகம் எனக்கு வந்தது. யாரா இந்த ஜான்குமார் அப்படின்னு நம்ம போய் தேடி பார்த்தோம். அதாவது ஜான்குமார் அப்படிங்கிற எம்எல்ஏவுக்கு நீங்க அமைச்சரா பதவி பிரமாணம் எடுத்துக்க சொல்லிட்டீங்க. ஆனா பதவி பிரமாணம் எடுத்தும் 2 மாதங்கள் ஆகியும் அவருக்கு எந்த ஒரு துறையும் ஒதுக்கல, அதனால இதெல்லாம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி கண்டிச்சு பேசியிருக்காரு நம்ம தற்குறி விஜய். சரி, கண்டிச்சு பேசுனது யாரை கண்டிச்சு பேசியிருக்கணும்? பதவி வழங்க வேண்டிய ரங்கசாமியை கண்டிச்சு பேசணும். ஆனா பதவி வழங்க வேண்டிய ரங்கசாமியை கண்டிக்காம ஒன்றிய அரசை கண்டிச்சு பேசுறாராம். இதை நாம நம்பணுமா? சரி, ரைட்டு. சரி, யார் அந்த ஜான்குமார்? ஒருவேளை ரங்கசாமி கட்சி எம்எல்ஏ இருப்பாரோன்னு நம்ம போய் தேடி பார்த்தா அங்கதாங்க இருக்கு ட்விஸ்ட். இந்த ஜான்குமார் யாரு அப்படின்னா அவரே சொல்றாரு, சிறுபான்மை மக்களை வந்து நீங்க வந்து சரியாக கையாளவில்லை, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஜான்குமாரை குறிப்பிடுறாரு. ஏன்னா ஜான்குமார் ஒரு கிறிஸ்துவ சமூகத்தை சார்ந்தவர், கிறிஸ்துவ சமுதாயத்தை சார்ந்தவர்னால இந்த விஷயத்தை பேசி சிறுபான்மை மக்கள்கிட்ட கவர்றாராம். யாரே? நம்ம தற்குறி விஜய். சொல்லுவாங்களே, சோழியன் குடுமி சும்மா ஆடாதுன்னு, அந்த மாதிரி தான். எதுக்குடா ஜான்குமாருக்கு தற்குறி விஜய் முட்டு கொடுக்குறான்னு போய் தேடி பார்த்தா இந்த ஜான்குமார் இப்ப யாரு அப்படின்னா ஒரு பாஜக எம்எல்ஏ. இந்த ஜான்குமார் இப்போ ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காரு, எனக்கு ஆதரவா விஜய் பேசியது வந்து எனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி பேசினாரு. அது மட்டும் இல்ல, விஜய் வந்து மாநில அரசை தான் இதை கேட்கணும், ரங்கசாமியை தான் கேட்கணும், அவர் ஒன்றிய அரசை கேட்கிறாரு, அது தப்புன்னு விஜய்க்கு ஒரு லெப்ட் ஹேண்ட்ல ஒரு பதில சொல்லியிருக்காப்புல. தற்கொலை விஜய் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுறாரு. அதே மாதிரி உள்துறை அமைச்சராக இருக்கிற நமச்சிவாயமும் நேற்று என்ன சொல்றாரு, தற்குறி விஜய்க்கு ஒரு பாடத்தை வந்து கற்றுக் கொடுத்தாரு. முதல்ல ரேஷன், அதாவது நியாய விலைக்கடைகள் மாநில அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கு, அது ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல இல்ல அப்படிங்கிறது தெரியாம விஜய் பேசிக்கிட்டு இருக்காருங்கிறது நேற்று அவரும் அவர் பங்குக்கு செஞ்சு விட்டாப்ல. இப்ப ஜான்குமார் என்ன சொல்லிட்டாப்ல, எனக்கு பதவி கொடுக்கணும்னா ரங்கசாமி தான் கொடுக்கணும், ரங்கசாமி தான் இதை கொடுக்காம வச்சிருக்காருன்னு அவரும் செஞ்சு விட்டாப்ல விஜய். சரி, ஜான்குமார் யாரு அப்படின்னா ஒரு பாஜக எம்எல்ஏ. பாஜக எம்எல்ஏக்கு ஆதரவாக தற்குறி விஜய் ஏன் பேசணும்? அதாவது தன்னுடைய கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்ற தற்குறி விஜய் எதுக்கு கொள்கை எதிரியான பாஜகவின் எம்எல்ஏக்கு எதுக்கு ஆதரிச்சு பேசுற? அவருக்கு அமைச்சர்ல பதவி கொடுத்தா என்ன, கொடுக்காட்டி என்ன? இதுதான் புதுச்சேரி மக்களோட பிரச்சனையா அப்படின்னா இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு சூழ்ச்சியே இருக்கு. அதாவது அதான் சொல்றேன்னே, ரொட்டி தீந்துட்டுப்பாங்கிற மாதிரி இங்க விஜய் தற்குறி எதுக்காக இதெல்லாம் பேசினான்னா, ஜான்குமார் பாத்தீங்கன்னா இதற்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்திருக்கிறார். காங்கிரஸ்ல ரங்கசாமி, அதாவது நாராயணசாமி அவர்கள் முதல்வர் ஆவதற்காக தன்னுடைய காமராஜ் நகர் பொறுப்பை விட்டு கொடுத்து அந்த தொகுதியில நின்றுதான் நாராயணசாமி அவர்கள் காங்கிரஸ்ல முதலமைச்சராகிறார். அப்ப முதலமைச்சருக்காக தொகுதியை விட்டு கொடுத்த நபர் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் காங்கிரஸ் கட்சியில அவர் இருந்துட்டு இருக்கார். அதற்கு பிறகு அவருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டு அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்படி தேர்ந்தெடுத்தவரை என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு ஐடி ரைடு நடக்குது. அந்த ரைடுல கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் மதிப்பிலான ரொக்கம் வந்து அவரது வீட்டிலிருந்து பறிமுதல் செய்யப்படுது. யாரு? ஜான்குமார் வீட்டிலிருந்து 1.5 கோடி பணம் எடுக்கிறாங்க. என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நிலத்தை வித்த அந்த பணம் தான் இது, இதை வந்து நான் ஐடியில பேசிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதற்கு பிறகு என்ன ஆகுது, தொடர்ந்து இந்த ஐடி ரைடுகள், அதற்கு பிறகு இந்த சோதனைகள்லாம் கடுமையாக நடக்க ஆரம்பிச்ச காலகட்டத்தில் உடனே என்ன பண்றாரு, பாஜகவுக்கு தவறாரு. பாஜகவுக்கு போனாதான் எப்படி வாஷிங் மிஷின்ல ஊழல் பண்ணியிருந்தா உடனே ஒரு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துருவாங்களா, அந்த மாதிரி பாஜகவுக்கு போனா ஊழல்லாம் மறைஞ்சிரும். அப்படி பாஜகவுக்கு போனதும் மனித புனிதராக, ஊழல்வாதி அற்றவராக, வரி ஏய்ப்பு செய்யாதவராக ஜான்குமார் மாற்றப்படுறார். மாற்றப்பட்டதும் 2021 பாஜக சார்பில் அவருக்கு மீண்டும் தொகுதி வழங்கப்படுகிறது. அந்த தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெறார். மீண்டும் காமராஜ் நகர் தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெறார் தான் நம்ம ஜான்குமார். இப்ப ஜான்குமார் ஏன் விஜய் ஆதரிக்கணும் அப்படின்னா, ஜான்குமார் இப்ப யார் பக்கம் நிற்கிறார்னா மார்டின், அதாவது லாட்ரி மார்டினுடைய மகன் சார்லஸ் மார்டின். எங்க பாண்டிச்சேரியில இப்ப ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறோம், லட்சிய ஜனநாயக கட்சி ஏதோ சொல்லிட்டு இருக்காரு, ஒரு கட்சியை ஆரம்பிக்க போறேன், இப்போ JCM அப்படிங்கிற ஒரு அமைப்பை நடத்திட்டு இருக்க சார்லஸ் மார்டின். இந்த சார்லஸ் மார்டின் தான் இவருடைய வலதுகரமாகத்தான் அங்க எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார் இந்த ஜான்குமார். அப்ப லாட்ரி மார்டின் குடும்பத்துக்கு ரொம்பவே நெருக்கமான நபர் தான் இந்த ஜான்குமார். அப்ப அப்படிப்பட்ட ஜான்குமாருக்கு தான் உடனடியாக பதவியை கொடுக்க வேண்டும், அமைச்சரவை இலாக்கா ஒதுக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறாரு நம்ம தற்குறி விஜய். அப்ப இதுக்கு பின்னாடி உள்ள கணக்கு புரியுதா? லாட்ரி மார்டின் குடும்பத்திற்காக வேலை செய்கிற அதுல ஒரு டீலராக இருந்த நபர் தான் யாரு? ஜான்குமார். இப்பொழுது லாட்ரி மார்டினுடைய மகன் சார்லஸுக்கு துணையாக இருந்து வலதுகரமாக செயல்படுகிற நபர் தான் ஜான்குமார். அப்படிப்பட்ட ஜான்குமாருக்கு ஆதரவாகத்தான் நம்ம தற்குறி சங்கி விஜய் பேசிட்டு வந்திருக்கிறதுக்கான காரணம். அதாவது கொள்கை எதிரின்னு சொல்லுகிற வார்த்தையில நீ கொஞ்சம் கூட காப்பாத்தல. கொள்கை எதிரியாக இருக்கிற பாஜக எம்எல்ஏக்கு ஆதரவா பேசுற, கொள்கை எதிரியாக இருக்கிற பாஜக எம்எல்ஏக்கு அமைச்சர் பதவி இலாக்கா ஒதுக்கணுங்கிற, இப்படிப்பட்ட உன்னையெல்லாம் நம்பி தமிழ்நாடு மக்கள் வாக்களிக்க போறாங்களா?